Welcome to my YouTube channel Techie Sang. நீங்க புது சப்ஸ்கிரைபரா இருந்தீங்க அப்படின்னா, if you find my channel as interesting and informative, kindly subscribe my channel. Power BIல Y-axisல டிஃபால்ட்டா என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். And then drill up, drill down அப்படின்னா என்ன, அது எப்படி உங்களுக்கு வந்து ஸ்கேல் டவுன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகே, Y-axisல இப்ப நான் வந்து ஒரு சிம்பிள் ஒரு ஸ்டோர் டீடைல்ஸ் எடுத்திருக்கேன். அதுல 3 ஸ்டோர் இருக்கு, 4 ப்ராடக்ட் இருக்கு, அதோட ப்ரைசஸ் இருக்கு. இது நான் இதை வந்து ஒரு கிளஸ்டர்ட் காலம் சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே சிங்கிள் சார்ட் யூஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க ப்ரீவியஸ் சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்றேன், Y-axisல சம் ஆஃப் பிரைஸ் டிஃபால்ட்டா இருக்கு. இங்கே விஷுவலைசேஷன் பேன்ல கர்சரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Y-axisல நான் லெஃப்ட் கிளிக் பண்றேன். லெஃப்ட் கிளிக் பண்ண உடனே சம்முன்னு இங்கே இருக்கு. ஓகே, சம்முன்னு இருக்கு. இப்போ நான் டிஃபால்ட்டா அது சம் ஆஃப் பிரைஸ்ல இருக்கு. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு டேபிள்ல பார்க்கணும். எனக்கு வந்து ஒரு ஒரு டீட்டெயில்ஸும் நான் இந்த சார்ட்ல போய் வச்சு என்ன மேக்சிமம் வேல்யூ அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. அதனால வந்து நான் என்ன பண்றேன், ஷோ அஸ் இந்த 3 டாட் இருக்கு பாருங்க, இது மோர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு வரும். அதுல ஷோ அஸ் டேபிள் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஓகே, சோ இந்த ஸ்டோரோட ஒரு ஒரு ப்ராடக்டோட ப்ரைஸும் வந்து டோட்டல் பண்ணி சம் பண்ணி உங்களுக்கு வேல்யூஸ் வந்திருக்கு. Okay, first value bottled water பார்த்தீங்கன்னா 21.45. இதுதான் அந்த டோட்டல் வேல்யூ வந்து உங்களுக்கு சம் பண்ணி வந்திருக்கு. ஓகே, இது நம்ம ப்ரீவியஸ் இதுலயும் பார்த்துருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோஸ்லயும் பார்த்துருக்கோம். இது எப்படி இந்த 21.45 நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ சம் ஆஃப் ப்ரைஸுக்கு பதில நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் ஆவரேஜ். ஆவரேஜுக்கு நம்ம இப்போ ஃபங்க்ஷனே எழுத வேண்டாம், பட் ஆல்ரெடி அவைலபிள் ஃபங்க்ஷன் வந்து ஆவரேஜ்னு இருக்கு Y-axisல. ஸோ ஆவரேஜ் எடுத்தோம்னா இதுல வந்து 4 ப்ராடக்ட் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும், 4 பிராண்ட் இருக்குன்னு தெரியும். ஸோ 21.45 டிவைடட் பை 4 பண்ணீங்கன்னா 5.3625 இந்த வேல்யூ வருது. ஸோ இதே மாதிரிதான் எல்லா ப்ராடக்டோட வேல்யூஸும் எல்லா ஸ்டோர்லயும் கால்குலேட் ஆயிடுது. Okay, within a second we can calculate average. And next thing, இப்போ எனக்கு மினிமம் பார்க்கணும்.
மினிமம் வேல்யூ, ஒரு ஒரு ப்ராடக்டோட மினிமம் வேல்யூ இருந்துச்சுன்னா நான் எந்த ஸ்டோர்ல எந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். ஓகே, மினிமம்னு பார்த்தேன் அப்படின்னா இப்போ பாட்டில் வாட்டர்ல எனக்கு மினிமம் வேல்யூ வந்து காஸ்கோல தான் இருக்கு. ஓகே, கேண்டு வெஜிடபிள்ல எனக்கு டார்கெட்லயும் வால்மார்ட்லயும் ஒரே பிரைஸ் தான். ஸோ நான் எங்க வேணா வாங்கிக்கலாம். ட்ரைடு பீன்ஸ்ல எனக்கு காஸ்கோல தான் கம்மி பிரைஸ், மில்க்ல எனக்கு வால்மார்ட்ல தான் கம்மி பிரைஸ், அண்ட் ரைஸ் வந்து டார்கெட்ல தான் 22.99, டார்கெட்ல தான் கம்மி பிரைஸ். ஸோ இந்த மினிமம் வேல்யூஸ் வித்தின் அ செகண்ட் வந்து என்கிட்ட டீட்டெயில்ஸ் இருக்கு அப்படின்னா I can find out எந்த ஸ்டோர்ல நான் போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுல மேக்ஸிமம் அதிக வேல்யூஸ் இருக்கு, ஒரு ஒரு ப்ராடக்ட் எவ்வளவு காசு அதிகமா இருக்கு அப்படிங்கறத பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா you can see maximum price here. Maximum price select பண்ணீங்கன்னா அதை பார்த்தலாம். Okay, and count distinct, unique count என்னென்ன இருக்கு அப்படிங்கறத வந்து பிரைஸ் வச்சு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா you can calculate unique price, discount, distinct price. And next thing is count. Count வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே 4 பிராண்ட்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ அதனால 444ன்னு வருது. ஓகே, அண்ட் then இதுக்கு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் எடுக்கணும்னாலும் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் then variance எடுக்கணும்னாலும் வேரியன்ஸ் கிடைக்கும். Okay, and then median calculate பண்ணனாலும் ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். ஓகே, இதெல்லாம் வேல்யூஸா மட்டும்தான் கால்குலேட் பண்ண முடியுமா? பர்சன்டேஜ்ல எனக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஃபங்க்ஷன் எழுதணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஆப்ஷன்ஸ் அதுலயே இருக்கு. Show value as no calculation கொடுத்ததுனால எனக்கு ஆக்சுவல் வேல்யூஸ் தெரியுது. இப்ப நான் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் கிராண்ட் டோட்டல் அப்படி சொல்லி கொடுத்தேன்னா இங்க பாருங்க எல்லாமே பர்சன்டேஜ்ல வருது. இது வந்து மீடியன்ல இருக்கிறதுனால மீடியனோட பர்சன்டேஜ் காட்டுது. இப்ப சம்மு கட்டினா சம்ம பர்சன்டேஜ்ல காட்டுது. அண்ட் then average பாத்தீங்கன்னா ஆவரேஜ் பர்சன்டேஜ்ல காட்டுது. உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வேல்யூஸும் இதுல தெரியுது. ஓகே, உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஒண்ணு வேல்யூஸா வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்ல if you want it as a பர்சன்டேஜ்ல தான் வேணும் உங்களுக்கு டேட்டா அப்படின்னாலும் பர்சன்டேஜ்ல நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்க முடியும். வித்தின் அ செகண்ட் வந்து வித்தின் அ கிளிக் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஹைரார்கி வந்து இந்த இடத்துல பாருங்க, எதுவுமே ட்ரில் அப் ட்ரில் டவுன்லாம் எதுவுமே வரல. ஏன்னா இதுல ஹைரார்கி இல்ல, இந்த சார்ட்ல ஹைரார்கி இல்ல. இப்ப நான் என்ன பண்றேன், டேட்டை கிளிக் பண்றேன். இங்க பாருங்க, இந்த டேட்ல ஹைரார்கி இருக்கு.
ஓகே, இப்ப டேட்டா கிளிக் பண்றேன். டேட்டா கிளிக் பண்ண உடனே எனக்கு இங்க பாருங்க, ஆரோஸ் ட்ரில் அப் வருது, Drill Down வருது, ஃபில்டர், இந்த ஹைரார்கி இதெல்லாம் வருது. ஓகே, லோவஸ்ட் ஆஃப் எந்த லோவஸ்ட்ல வரணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி டேட்டால நான் I will tell you. Okay, இதெல்லாம் நீங்க வந்து இந்த சார்ட்ல பார்க்க முடியும். ஓகே, இப்ப இதுல பாருங்க, எந்த டேல காஸ்கோல நம்ம கிட்ட இருக்க டேட்டா வந்து 2022ஓட டேட்டா. அண்ட் then quarter ஒன்ல 4 மந்த், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அதோட டீடைல்ஸ் வந்து எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு இருக்கு, எந்தெந்த ப்ராடக்ட் எவ்வளவு பர்சன்டேஜ்ல இருக்கு அப்படிங்கறது ரெப்ரசன்டேஷன் வந்துருச்சு சார்ட். ஓகே, இப்ப நான் என்ன பண்றேன், I'm just going it to drill up. மேல போறேன். மேல போனேன்னா டே இல்லாம டேல இருந்துச்சு, டே இல்லாம மந்த்ல இருக்கு. இப்ப காட்டுது, மந்த்ல காட்டுது. ஓகே, சோ மூணு ஸ்டோரும் 2022ல உங்களுக்கு மந்த்ல என்ன வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஓகே, திரும்ப ட்ரில் அப் பண்றேன். இப்ப பாத்தீங்கன்னா மந்த்ல இருந்து குவார்டர்ல காட்டுது, மந்த்ல இருந்து குவார்டர்ல காட்டுது. ஓகே, இப்ப திரும்ப ட்ரில் அப் பண்றேன் அப்படின்னா இயர்ல காட்டுது. ஓகே, உங்களுக்கு இயர்ல காட்டுது. ஓகே, சோ இப்ப நீங்க திரும்ப திரும்ப அந்த ஹைரார்கி லெவல் நீங்க வந்து டிக்ரீஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இங்க கிளிக் பண்ணீங்க, hierarchy down one level click பண்ணீங்க அப்படின்னா இப்ப நம்மளுக்கு இயர்ல இருந்து குவார்டர் வரும், குவார்டர்ல இருந்து மந்த் வரும், மந்த்ல இருந்து டே வரும். ஓகே, ட்ரில் டவுன் பண்ணி பாத்துக்கலாம். இப்ப இந்த ட்ரில் டவுன் பண்ண வேல்யூஸ் வந்து நான் டேபிளா பார்க்கணும் அப்படின்னா ஷோ அஸ் டேபிள் அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா இங்க பாருங்க, உங்களுக்கு எல்லாம் டேபிளா வந்து. ஸோ இதை நீங்க வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம், எக்ஸல்ல எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம், ஆர் இங்கே நீங்க அனலைஸ் பண்ணணும்னாலும் அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஹைரார்கி இருக்கும்போது drill up and drill down பண்ண முடியும். Okay, thank you all.